ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், இன்று மக்களவை தேர்தலினுடைய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நடைபெறுது. கேரளம், கர்நாடகம் உள்ளிட்ட பதிமூன்று மாநிலங்கள்ல இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கு. ஆ, முதல் வாக்குப்பதிவு, அதாவது முதல் கட்டத்திற்கும் இரண்டாம் கட்டத்திற்கும் இடையேயான வேறுபாடா நீங்க என்ன பாக்குறீங்க? இதுல என்ன ப்ரோக்ரஸ் இருக்குன்னு ஏதாவது நீங்க எதிர்பார்க்குறீங்க, பாத்துரு கவனிக்கிறீங்களா சார்?
முதல் வாக்குப்பதிவு சமயம் எதிர்கட்சிகள் அஜெண்டா செட் பண்ணாங்க. திரும்ப திரும்ப கேள்வி கேட்டாங்க பிரதமர்கிட்ட, உங்களுடைய வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புங்களே, பத்து வருஷத்துல இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு ஏன் கிடைக்கல அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி விவசாயிகளுடைய வருமானம் அஞ்சு வருஷத்துல இரட்டிப்பாகுனீங்களே, என்னாச்சு அதை கேட்டாங்க. கேஸு சிலிண்டர் விலையெல்லாம் குறையும் நீங்களே, அது என்னாச்சு? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவீங்களே, அது என்னாச்சு? இப்படி கேட்க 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 இவருக்கு அதுக்கு பதில் இல்லை.
ம்.
அதனால இப்போ ரெண்டாவது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இவர் வந்து மத துவேஷத்தை வந்து கையில் எடுத்துட்டார். இல்லாத அவங்க சொல்லாததெல்லாம், தேர்தலுக்கு சொல்லாததெல்லாம் அவங்க சொன்னதா சொன்னார்.
ம்.
ஒன்று
ம்.
சொல்லிட்டு அதுக்கு என்ன அடுத்து என்ன பண்ணாரு, பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை பார்த்து உங்க ரிசர்வேஷன்லாம் பிடிங்க அவங்ககிட்ட கொடுக்குன்னு பார்க்குறாங்க, முஸ்லீம்கிட்ட கொடுக்குன்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொன்று சொன்னார். அதாவது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கலாம், பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், சிறுபான்மையினர், மலைவாழ் பழங்குடி, இது மாதிரி எல்லாருமே வந்து இவங்களுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கலாம். அதனால இப்போ அவங்களுக்கு இடையில வந்து கலாட்டாவை மூட்டி விடுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு தோணுது.
ம். ஆ.
இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது, அப்படி இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மோடிஸ் கேரண்டின்னு சொல்லி முதல் இதில் ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகமாக அதை பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா Modi கேரண்டின்னு சொன்னது அவங்களுக்கு கொஞ்சம் எதிரலையா போய்கிட்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா இது வரைக்கும் இவர் கொடுத்த கேரண்டி என்னங்க ஆச்சுன்னு சொல்லி இவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ வந்து ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசுறதும், அதுக்கு அடுத்தபடியா இந்த மாதிரி மத துவேஷமாக பேசுறதுமா தங்களுடைய போக்கை மாத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ, இதுல குறிப்பா கேரளம், கர்நாடகம் மாநிலங்கள்லையும் வாக்குப்பதிவு என்பது நடைபெறுது. அந்த களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? கர்நாடகமாகட்டும், கேரளமாகட்டும், இந்தியா கூட்டணியோ இல்ல பாஜகவோ என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னு உங்களுடைய க- ஏதாவது அசோசியேஷன்?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஜோசியமெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியும் ஒழிய எப்படி ஓட்டு விழு, யார் எத்தனை சீட்டு வாங்கினு தெரியாது.
ம்.
கேரளா பொறுத்த மட்டும் பொதுவாக நம்பப்படுது, அங்கே போட்டிங்கிறதே காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் இடையிலங்கிறதுனால, சிபிஎம்க்கு இடையிலங்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் தான் ஜெயிச்சு வருவாங்க.
ம்.
யார் ஜெயிச்சாலும் என்டிஏக்கு வந்து நல்லது, இந்தியா கூட்டணிக்கு நல்லது தான் அப்படின்னு. வாக்கு வங்கி கொஞ்சம் BJP வந்து கூட்டலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பதினஞ்சு பர்சன்ட் வாங்கினா கூட ஜெயிக்கலைன்னா அதில் என்ன இருக்கு?
ம்.
அது இன் ஃபியூச்சர் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணலாங்கிற ஒரு நம்பிக்கை வேணால் கொடுக்கலாம். அது ஒன்று. கர்நாடகாவில் வந்து முதல்ல வந்து இவங்க கருத்து கணிப்பு அப்படிங்கிற போர்வையில் ஒரு கருத்து திணிப்பை இந்தியா பூரா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்க முந்நூற்றி எழுபது வாங்க போகிறாங்க, மொத்தம் நானூற்றி இருபது வாங்க போகிறாங்கன்னா, கூட்டணியோடு சேர்ந்து நானூற்றி பத்து நானூற்றி இருபது வாங்க போகிறாங்க.
ம்.
இப்படிலாம் பலவிதமான கருத்து கணிப்புகள் வந்து வந்துகிட்டு இருந்தது. அது கருத்து திணிப்புன்னு தான் நான் பார்த்தேன். ஏன்னா ஒரு எந்த விதமான பரபரப்பையும் எதிர்பார்க்காத ஒருவர் வந்து எங்களுடைய குழுமத்துக்கு வந்து அனுப்பியிருந்தார்.
ம்.
வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து B J P has reached a plateau. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவங்க பெற்ற வெற்றி அவர்கள் சமவெளியை அடைந்து விட்டார்கள்.
ம்.
ஏணியில் ஏறிட்டு போனதெல்லாம் போச்சு, இனிமேல் ஏறுறதுக்கு இடமில்லை. அதனால அவங்களுக்கு முப்பது சீட்டு, முப்பதுலேருந்து நாற்பதுன்னு சொல்லியிருக்காங்க, சரியான இல்லை, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வட இந்தியாவில். அப்போ அதை காம்பன்சேட் பண்ணணும்னு இவங்களே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு சவுத்தில் வந்து நம்ம இன்னும் தீவிரமாக செயல்படணும்னு சொல்லி இவங்க பேசுனதால செய்திகள் வந்துகிட்டு இருந்தது.
ம்.
இவங்க நினைச்ச இம்பாக்ட் வந்து இதுல ராம் மந்திரில் கிடைக்கல இவங்களுக்கு. வந்து ஒருவேளை யூபியில் இருக்கான்னு தெரியல, மத்திய பிரதேசத்தில் இருக்கான்னு தெரியல, ஆனால் மற்றபடி இவங்க நினைச்ச இம்பாக்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
அதனால வந்து தான் இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. கர்நாடகா கர்நாடகாவில் வந்து எங்கெல்லாம் காங்கிரஸுக்கு வந்து கிரவுண்ட் லெவல் சப்போர்ட் கொண்டு வர்ற தலைவர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் BJP க்கு வந்து டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும். BJP சொல்லுது இருபத்தஞ்சு சீட்டு இருபத்தெட்டுல வின் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அர்பன் சைடில், பெங்களூர் சைடில் அவங்க வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க தான் வின் பண்ணியிருந்தாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து தங்களுக்கு இந்த அரசு நல்ல அரசு, தங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை செய்யுது அப்படின்னு ஓரளவு சரியாகவும் மிக பெரும்பான்மையான அளவு தவறாகவும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து அங்கே ஓட்டு போடுறாங்க, அப்பர் மிடில் கிளாஸ் எஸ்பெஷலி.
ம்.
ஆனால் மற்றபடி ரூரல் ஏரியாஸ்லாம் வந்து இவங்க வந்து தேர்தலில் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து வாக்குறுதிகள் வந்து பெரும் மிக முக்கியமான வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. பெண்களுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பேன்னாங்க, கொடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க அது.
ம்.
அதே மாதிரி பஸ் பயணம் இலவசம்னாங்க, அது பஸ் பயணம் இலவசம் வந்து ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி இரநூறு யூனிட்டுக்குள்ளே யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது அவங்களுக்கு வந்து இப்போ இல்லாமல் போயிடுச்சு. BJP எப்படி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு இல்லாமல் போச்சுங்கிறதுக்காக ஏற்கனவே பில் பே பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நீங்கள் ஜாஸ்தி ஆகிட்டீங்க. அது உண்மைதான். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே எனக்கு எழுநூறு எண்ணூறு அதுக்கு மேலே எனக்கு வராது. ஏன்னா நான் வீட்டில் ஏசியெல்லாம் வச்சுக்கிறேன்.
ம்.
இன்றைக்கி எனக்கு வந்து தொள்ளாயிரம் ஆயிரம் சொல்லி கொஞ்சம் இது வருது.
ம்.
ஆனால் இதை வந்து அவங்க BJP வந்து அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தியை வந்து அறுவடை பண்ணிக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நான் நினைக்கிறேன் இது வந்து ரொம்ப டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ம்.
இவங்க யாரும் யாரோ ஒருத்தர் பெரும்பான்மையான தொகுதிகளை பெற்று விடுவார்கள் அப்படின்னு ரெண்டு பேர்ல யாருமே அப்படி பெற்று விடுவார்கள் நான் நம்பல. அதுதான் கர்நாடகாவை பொறுத்த மட்டும்.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகேங்க சார். கேரளத்துல இந்த முறை காங்கிரசும், அ கம்யூனிஸ்டுகளும் மாறி மாறி விமர்சனம் வைத்துக்கிட்டாங்க. எப்படியும் அவர்களுக்குள்ள விமர்சனம் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனா ராகுல் காந்தியுமாகட்டும், பினராயி விஜயன் ஆகட்டும் இருவருக்கும் இடையேயான அந்த வார்த்தை போர் அதை எப்படி பார்க்கிறீங்க சார்? ராகுல் பல இடங்கள்ல வந்து அ இந்தியாலயே இல்ல முக்கியமான சமயங்கள்லலாம் பினராயி குற்றம் சாட்டியிருந்தாரு. அந்த விமர்சனங்களை எல்லாம் எப்படி பார்க்கிறீங்க?
கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்.
ம்.
தேர்தல் ஃபீவர் எல்லாருமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ஓரளவு அவங்களுக்கு எதிர்பார்த்தான் போகும். மக்கள் வந்து அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் குறை சொல்றாங்கன்னா அப்ப பேசாம BJP ஓட்டு போடலாமே அப்படின்னு நினைக்கிற எண்ணத்தை தூண்டும் ஓரளவு.
ஓகே, ஓகே. யாருக்குங்க சார்?
அது ஒண்ணு.
ம். Okay, okay sir. அ அடுத்த செய்தியாக சார், அ நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் Modi அவர்கள் பேசினது. இதற்கு முன்பு இந்தியா கூட்டணியினர் வந்து பிரதமர் Modi அ பாஜகவினர் வந்து அரசியல் சாசனத்தை மாற்ற முயற்சி பண்றாங்கன்னு குற்றம் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து Modi அந்த குற்றத்தை அ இந்தியா கூட்டணியின் மேல வச்சிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா அரசியல் சாசனத்தை மாத்துவதற்கு திட்டம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். இரண்டு தரப்பினரும் இப்போ அரசியல் சாசன மாற்றம் தொடர்பாக குற்றச்சாட்டுகளை மாறி மாறி வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
கா காங்கிரஸ் தெளிவுபடுத்தணும். அரசியல் சாசனம் வந்ததுக்கு அப்புறம் நூறு தடவைக்கு மேல அமெண்ட்மெண்ட் ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஆனால் அரசியல் சாசனத்தை எதுக்காக திருத்தணுங்கிறது தான் முக்கியம்.
ம்.
இவங்க ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கணும்னு திருத்த பாக்குறாங்க. நாங்க வந்து ஏழை எளியவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, இப்ப பட்டியலில் சேர்ந்தவர்களுக்கு, மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு இன்னும் அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும்ங்கிறதுக்காக நாங்க திருத்தணும்னு பாக்குறோம் அப்படின்னு தெளிவுபடுத்தணும்.
ம். ம். ம்.
தெளிவுபடுத்துறதுல தான் இருக்கு. இல்லைன்னா சரி குழம்புன குட்டியில மீன் பிடிச்சிடலாம்.
அ. அ அவர் ஓட்டு வங்கிக்காக காங்கிரஸ் அரசியல் செய்துன்னு சொல்லியிருக்கிறார் சார் பிரதமர் Modi. வெறும் வாக்கு வங்கிக்காக அ அந்த சொத்து விவகாரம் வந்து அத திரும்ப திரும்ப எல்லா மேடைகளிலும் சொல்றாரு. அது அவர் பலன் கொடுக்கும்னு நம்புறாருங்கிற மாரி தான் தெரியுது. அ பல இடங்கள்ல உங்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும்ங்கிற வார்த்தைகள திரும்ப திரும்ப பயன்படுத்துறாரு. அவருடைய அந்த பேச்சு வந்து கண்டனம் வந்தாலும், அது தேர்தல்ல அவருக்கு கை கொடுக்குமா சார்?
இல்ல, ஏன்னா பணக்காரங்க மேல எஸ்டேட் டியூட்டின்னு முந்தி ஒண்ணு இருந்தது. அந்த எஸ்டேட் டியூட்டி பிறகு காலாவதி இருந்தா மறுபடியும் அதை கொண்டு வரணும்னு ரெண்டு கட்சியிலுமே இந்த முயற்சி பண்ணிருக்காங்க. அருண் ஜேட்லி அந்த மாதிரி முயற்சி பண்ணிருக்காங்க. இதை காங்கிரஸ் தெளிவுபடுத்தணும். அது காங்கிரஸ் என்ன சொல்லணும், நாங்க பணக்காரங்கிட்ட இருந்து டாக்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா போடணும்னு சொன்னோம்னா அதுல என்ன தவறு இருக்கு? அந்த பணத்தை வச்சு நாங்க என்ன செய்ய போறோம்?
ம்.
ஏழைகளுக்கு நன்மை செய்யணும்னு தானே பாக்குறோம். இவங்க நாற்பது பெர்சென்ட் இருந்த பணக்காரங்களுக்கு இருந்த வரி இருபத்தி ரெண்டு பெர்சென்ட் ஆக்குனாங்களே, இவங்க தானே இப்படி போறாங்க அப்படின்னு தெளிவுபடுத்தணும்.
ம்.
Ultimately it is how you are able to reach the people. அவ்வளவுதான்.
ஓகே. இதுல இன்னும் ஓப்பனா பேசுறதுக்கு காங்கிரஸ் தயங்குதா சார் அப்படின்னா? பெருநிறுவனங்கள் கிட்ட பெரும் ம்.
அப்படிதான் எனக்கும் தோணுது. இல்ல, அப்படிதான் எனக்கும் தோணுது.
Okay sir. அ அதே மாரி அவரு நேத்து நம்ம பேசும்போது, அ அந்த சொத்துரிமை, அதாவது சொத்து வாரிசுரிமை வரி தொடர்பா பேசியிருந்தோம். அது தொடர்பாகவும் நேத்து பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து இந்திரா காந்தி வந்து தன்னுடைய சொத்துக்கள வந்து ராஜீவ் காந்தி பெயர்ல உயில் எழுதி வைக்க வச்சிருந்ததா சொல்லப்பட்ட நிலையில, அந்த சொத்து எப்படியோ அரசுக்கு போயிறக்கூடாது அப்படின்னு சொல்லி, அப்போ வந்து ராஜீவ் காந்தி அந்த வரிய வந்து ஒழிச்சாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அ எனக்கு அது குறித்த விவரங்கள் எதுவும் நானும் படிக்கல. அ உங்களுக்கு அது தொடர்பான விவரங்கள் இருந்தா பகிர்ந்துகிட்டா உதவியா இருக்கும் சார்.
இல்ல இல்ல எனக்கும் அது தொடர்பான விவரங்கள் இல்லை. இதையெல்லாம் வந்து விவரிக்க வேண்டியது காங்கிரஸ் தான்.
ஆ.
அவங்க நீங்க சொன்ன மாதிரி ஏன் தயங்குறாங்க?
ம்.
அது ஒருவேளை இவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ஆ.
ஆனா காங்கிரஸ் வந்து சில விஷயங்களை தெளிவுபடுத்த தான் செய்யணும்.
ம்.
அப்படி என்ன இந்திரா காந்தி வந்து ஆயிரம் கோடியை கொடுத்துட்டு போயிட்டாங்க ராஜீவ்காந்தி.
ம். Okay, okay. Congress தரப்ப தினமும் முதல்ல ப. சிதம்பரம் அவர்களாகட்டும், ஜெய்ராம் ரமேஷ் அவர்களாகட்டும், அ தினசரி செய்தியாளர்கள சந்திச்சு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விவகாரத்துல இன்னும் தெளிவுபடுத்துவாங்க அப்படின்னு பார்ப்போம். என்ன அடுத்தடுத்து அவர் நடக்கக்கூடிய நிகழ்வுகள ஒட்டி அத பேசுவோம் சார். ஆ.
Yeah.
இந்த தேர்தல் அ ஆணையத்தினுடைய நடவடிக்கை தொடர்பான செய்தி சார் அடுத்ததாக. என்ன அப்படின்னா, அ வெறுப்பு பேச்சுக்கள் தொடர்பாகவும், அ தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியது தொடர்பாகவும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. யாருக்குன்னா ஒண்ணு காங்கிரஸுக்கும், இன்னொன்னு பாஜகவிற்கும். அ ரெண்டு இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து மத வெறுப்பு கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு Modi அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாங்க. பிரதமர் Modi மேலேயே குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப இரண்டு கட்சிகளுக்குமே நோட்டீஸ் என்பது போயிருக்கு. இதை எப்படி பார்க்கிறீங்க? இது இந்த நடவடிக்கை வந்து கண் துடைப்பு நடவடிக்கையா? இல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய முதற்கட்ட அ இந்த நடவடிக்கையை பாராட்டலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க சார் நீங்க?
பேசுனது ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ். நரேந்திர Modi பேசினாரு, இவர் ராகுல் காந்தி பேசுனதுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கம்ப்ளைண்ட்டையும் இண்டிவிஜுவல்ஸ் சொல்லித்தான் பார்க்கணும்.
ம்.
இப்போ இவங்க நான் கேட்குறேன், இப்போ நரேந்திர Modi தப்பா பேசினாருன்னு சொல்லி தெரிஞ்சு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா BJP யே தேர்தலில் நிற்க முடியாதுன்னு இவங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம்.
அந்த தனிப்பட்ட மனிதர் மேல நீங்க பிரச்சாரத்திலிருந்து இத்தனை நாட்களுக்கு விலக்கி வைக்கப்படுகிறீர்கள்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்புக்கு போறதுன்னா நீங்க இன்னும் ஆறு வருஷத்துக்கு வந்து கண்டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். இந்த அதிகாரமே இவருக்கு தாக்கரே மேல அது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்களே, நீங்க மத துவேஷமா பேசுறீங்கன்னு ஆறு வருஷத்துக்கு நீங்க எலெக்ஷன்லேயே பட்டி போட்டி போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க போட்டாங்க, தேர்தல் கமிஷன் சொன்னாங்களே.
ம்.
அப்ப அதெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். கட்சிக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுங்கிறது எனக்கு இந்த தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப தைரியமா நியூட்ரலாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அது காரணம் நான் சொல்றேன்.
ம்.
சட்டமன்ற தேர்தலில், கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் ஜெய் பஜரங்கவலின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு பிரதமர் சொன்னார். சொல்லியிருக்க கூடாது, அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கக்கூடாது.
ம்.
அது தேர்தல் விதிமுறைகளுக்கு நடைமுறைக்கு எதிரானது. அதுல இவங்க நோட்டீஸ் அனுப்பலையே, அப்புறம் எப்படி இவங்க மேல எனக்கு நம்பிக்கை வரும்?
ம்.
இன்னைக்கு அவருக்கு மட்டும் நோட்டீஸ் அனுப்புறது பயந்துகிட்டு கட்சிக்கும் சேர்ந்து அனுப்புறாங்கன்னா கட்சிக்கு அனுப்ப வேண்டியதுல என்ன காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியல. என்ன ஜஸ்டிபிகேஷன் இருக்கு?
ம். ம். அப்ப இதுல இண்டிவிஜுவலா அனுப்பாதனுடைய அ பின்னணி என்ன சார்? நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு காட்டிக் கொள்வதற்கான ஒரு செயலா மட்டும் தானே சார் இத பார்க்க முடியும்.
இல்ல இண்ட் இல்ல இண்டிவிஜுவலாவும் அனுப்பியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ராஜீவ்காந்தி, இவர் ராகுல் Gandhi, Narendra Modi ரெண்டு பேருக்குமே அனுப்பியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
Okay, okay.
ஆனா அவங்களுக்கு மட்டும்தான் அனுப்பியிருக்கணும், கட்சிக்கு அனுப்பியிருக்கக்கூடாது.
Okay. Okay sir. Jairam Ramesh வந்து இதுல ஒரு கே- கேள்விய முன் வச்சிருக்கிறார் சார். பிரதமருக்கு ஏன் அனுப்பலன்னு கேட்டிருக்காரு. அதிலிருந்து அந்த கேள்வி என்பது வந்துச்சு சார்.
மா முதல்ல அப்படி சொல்லியிருந்தாங்க, ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் நான் ஊடகத்துல பார்த்தேன், அவருக்கும் பிரதமருக்கும் ராகுல் காந்தி ரெண்டு பேருக்கும் தனிப்பட்ட முறையில் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கன்னு பிறகு நான் ஊடகத்துல பார்த்தேன். So I presume they have sent.
Okay, okay. Okay, okay, okay sir. அப் அ இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய இத பாசிட்டிவா பார்க்கலாமா சார்? அ முதலே இந்த கேள்வி கேட்டிருந்தேன். அ எது ஒண்ணுமே நடக்காத இடத்துல ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு பார்க்கலாமா? இது பாசிட்டிவா எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா தெள்ள தெளிவாக தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கிறார் திரு நரேந்திர Modi அவர்கள். இதுக்கப்புறம் இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்.
பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி நம்ம சொல்ல முடியும். எனக்கு இவங்க ரொம்ப தைரியமா வந்து நடவடிக்கை எடுப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லைன்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
Okay, okay sir. ம். சார், அடுத்ததாக தேர்தல் தொடர்பானது. பெங்களூர் தொகுதி தொடர்பானது சார். அ அ நீங்க அங்க இருக்கீங்கங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அது தொடர்பா பேசலாங்கிறதுக்காக அத எடுத்தேன். அ இந்த ஐந்து ஆண்டுகள்ல பெங்களூர் தொகுதியினுடைய எம்பியா இருந்த தேஜஸ்வி, அ பி பாஜகவினுடைய எம்பி, அவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாக ஒரு ஒரு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அவர் பிரமாண பத்திரிகை பத்திர பத்திரம் தாக்கல் செய்ததிலிருந்து இந்த விவரங்கள் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிமூணு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம், அ பதிமூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய் அ சொத்தா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான்கு கோடியே பத்து லட்சமாக அதிகரித்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சதவீதம் அப்படின்னு அந்த அறிக்கையில போட்டிருக்கிறாங்க. இதுல என்ன கேள்வி வந்தது அப்படின்னா, அரசியல்வாதிகளினுடைய இந்த சொத்து மதிப்புகள் அதிகரிப்பது என்பது மக்கள் கிட்ட ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, பொதுவா அரசியல்வாதிகளுடைய சொத்து அதிகரிச்சதுன்னா மக்கள்கிட்ட வந்து அது அவநம்பிக்கை வரத்தான் செய்யும். ஆனா சில சமயங்கள்ல வந்து இப்ப எல்லாரையுமே கோடீஸ்வரர்னு சொல்லலாம். பெங்களூர்ல ஒரே ஒரு பிளாட் வச்சிருந்தா அவர் கோடீஸ்வரர் தான். அதனால வந்து இவங்க வரம்பு மீறி சொத்து சேர்த்துட்டாங்கன்னு ஒரு பிளாட்டை வச்சு நம்ம பேச முடியாதுங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
ம்.
அடுத்து இந்த ஐந்து வருஷத்துல வந்து சில விலைவாசிகள் வந்து ரொம்ப கூடி போயிருக்கு.
ம்.
இந்த ரியல் எஸ்டேட் வந்து பெங்களூர்ல ரொம்ப கூடி போயிருக்கு.
ம்.
இவருக்கு எந்தெந்த சொத்து இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்து ரொம்ப சீனியராக இருந்தவங்களுக்கு சொந்த வீடுக்கு நிலம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து வீடு கொடுத்தாங்க, நிலம் கொடுத்தாங்க. அந்த நிலம் வந்து ஏழு லட்சம் ரூபாய்க்கு அவங்க கொடுத்த நிலம் வந்து அடுத்து அந்த ஏரியா டெவலப் ஆயிருச்சு கல்கத்தா பக்கத்தில்.
ம். ம்.
அப்ப ஏழு லட்சத்துக்கு கொடுத்தது கடைசியில ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு இல்லை ஒரு கோடி எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்றாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியும், அந்த மாதிரி விற்கப்பட்டதெல்லாம் தெரியும்.
ஓகே. <coughs>
அப்போ இந்த மாதிரி வந்து விலைவாசிகள் சில சமயம் ஏறுறது உண்டு. அதனால எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான், இவர் BJP காரருங்கிறதுக்காக உடனடியாக அவர் பண்றதெல்லாம் தப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்.
எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்கணும்.
ம். ம். சார், இதுல என் என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ அரசு பணியில இருக்கக்கூடியவங்க வந்து வெளியில வருமானம் அ வேறு வருமானங்கள் அ ஈட்டுவதுங்கிறது சட்டவிரோதம் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் என்பது வேணுமா? மக்கள் கிட்ட அப்படி ஒரு கருத்து இருக்குல்ல சார்.
இவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி?
இல்ல, அரசியல்வாதிகள் வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பிசினஸ் எல்லாம் பண்ணலன்னா அவங்க வந்து அரசியல் இருந்தா ஏர்ன் பண்ணணும்னு ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சொந்த தொழில் இருந்தா, இப்ப ஜோதிர்மாய் பாசு அப்படின்னு மிகப்பெரிய இடதுசாரி தலைவர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
ஜோதிர்மாய் பாசு, ஜோதி பாசு இல்ல, ஜோதிர்மாய் பாசு. அவர் வந்து இதுல வந்து இதா எம்பியா இருந்தாரு.
ஓகே, ஓகே, ஓகே சார்.
இவரெல்லாம் அவர் ரொம்ப மதிப்பார், மொரார்ஜி தேசாய் எல்லாம். மொரார்ஜி தேசாய் ஒருக்கா அவர் வந்து நீங்க வாங்கலேன், இப்ப டார்ஜிலிங் வாங்கலைன்னா அவர் சொன்னாருங்கிறதுக்காக அவருக்கு புறப்பட்டு வந்தார். அவருக்கு வந்து டைமண்ட் ஹார்பர் அப்படிங்கிற இடத்துல ஒரு சின்ன லாட்ஜ் ஒன்று, அவங்க குடும்பத்துடைய இது லாட்ஜ் ஒன்று இருந்தது. அதுல இருந்து வர்ற வருமானம் அவருக்கு போதுமானதா இருக்கும். ஏன்னா அவருடைய தேவைகள் அதிகம் கிடையாது. அப்ப அவர் வந்து அந்த லாட்ஜை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? அதுதான் அவருடைய வாழ்வாதாரம். அவர் கடைசி வரைக்கும் நாணயமான ஒரு அரசியல்வாதி இருந்து போனார்.
ம்.
நான் நிஜமாவே நினைக்கிறேன், இவங்களுக்கு ரொம்ப பெரிய படமும் ஆடம்பரம் வேணும்னு சொல்லி நினைச்சா தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளைக்கு வந்து படிப்புக்கு வந்து இது பண்ணணும், அதுக்கான வாழ்வாதாரம் இருக்கிறவங்களா அரசியலுக்கு வந்தா நல்லதுதான்.
ம், ம்.
மக்களுக்கு வந்து விவரமா தெரியுங்க. நான் வந்து இதுல நார்த் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ்ல வந்து பொங்கான்னு ஒரு சப்டிவிஷன்ல ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு, நான் அங்க போயிருந்த போது ஒரு சின்ன பிரச்சனை இருந்துன்னு சொல்லி அங்க போயிருந்த போது சாதாரண குடிமகன் ஒருத்தர் என்கிட்ட சொல்றாரு, சார் இந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கானே இவன் வேஷ்டி நான் வந்து போன வருஷம் வரைக்கும் இவன் வேஷ்டி பிரவுன் கலர்ல தான் சார் இருக்கும், இப்போ எப்படி சார் வெள்ளை வெள்ளையர்னு வந்திருக்கு, இதை கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா அப்படின்னாரு. நான் எதுக்கு யோசிக்கணும், நீங்க தானே யோசிக்கணும்.
<laughs>
அதான் அடுத்தது தேர்தல் வருது இல்லை, இதெல்லாம் மனசுல வச்சுதான் நீங்க ஓட்டு போடணும். அடுத்த தேர்தல் அந்த கிராம பஞ்சாயத்து பிரதான் தோத்து போயிட்டாரு. எதை சொல்ல வர்றேன்னா, மக்களுக்கு வந்து நிச்சயமா தெரியும், நிச்சயமாக தெரியும்.
ஆ.
ஒருத்தர் இப்ப இதுல வந்து பொங்கால உள்ள ஒருத்தர் கல்கத்தால ப்ராப்பர்ட்டி வாங்கினாருன்னா அந்த பொங்கால உள்ளவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவருடைய லைஃப் ஸ்டைல் எந்த அளவுக்கு மாறுதுன்னு சொல்லி அவங்க பார்த்துருவாங்க. அதனால மக்களுக்கு நிச்சயமா தெரியும்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். அதுல எங்க சந்தேகம் வருதுன்னா, அந்த அரசியல் அதிகாரத்தை வந்து தன்னுடைய அ தொழில் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துவாங்களோங்கிற சந்தேகம் அங்க வருது சார். அதனால தான் அந்த கேள்வி நான் வச்சேன்.
ஆமா. ம். இந்த பெரிய பெரிய தொழில் பண்றவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்க அரசியலுக்கு வர்றதே இதுக்காக தான் சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க.
ம்.
சந்தேகமே இல்லை.
Yes, yes sir. Sir, அ இன்றைக்கு ஒரு செய்தி சார். அ இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பானது. நம்ம நீண்ட நாட்களா தேர்தல் தொடர்பா பேசுறோம். இந்த செய்தியும் இன்றைக்கு அ இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பா பேசலாங்கிறதுக்காக அதை எடுத்த செய்தி சார். அதாவது ஆயுத போராட்டத்தை கைவிட தயார்னு ஹமாஸ்னுடைய முக்கிய தலைவரா இருக்கக்கூடிய ஒருவர் சொல்லியிருக்கிறார். அ அதாவது நம்ம கடந்த அ கடந்த சில மாதங்களா இந்த போர் என்பதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அ ஹமாஸ்னுடைய தாக்குதலை தொடர்ந்து அ அ இஸ்ரேல் வந்து தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தியிருந்த நிலையில கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ், குடியிருப்பு வாசிகள், பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் வரைக்கும் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குழந்தைகளும் அந்த போரில் அ இஸ்ரேலுடைய தாக்குதல்ல இறந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த போரினுடைய போக்கை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இஸ்ரேல் வந்து கொஞ்சம் மிக கடுமையான ஒரு யுத்தத்தை, இரக்கமில்லாத ஒரு யுத்தத்தில் தான் ஈடுபட்டிருக்கிறது. அது நிஜம்தான். அவங்களுக்கு குழந்தைகள் சாகுறாங்களா, பெண்கள் சாகுறாங்களான்னு பற்றி கவலைப்படாமல் ஹாஸ்பிட்டல் மேலே குண்டு வீசுறது இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது காரணம் சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஆயுதத்தை பதுக்கி வச்சிருக்காங்கம்பாங்க, இது மாதிரி ஏதாவது காரணம் சொல்லுவாங்க.
ம்.
அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு முழு முழு துணைவனாக இருக்கிறது. எது வரைக்கும் இருப்பாங்கன்னா, இஸ்ரேல் வந்து இவங்களை போட்டு தள்ளுற வரைக்கும். அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து இது பேசுவாங்க, ரெண்டு பேரும் சமரசமாக போங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ பாருங்க, அமெரிக்கன் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் வந்து இவங்க முஸ்லீம்களுக்கு எதிரான மாணவர்கள் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
மாணவர்கள்.
ஆன்டி இஸ்ரேல் சப்போர்ட் வந்து அங்கே பெருகிக்கிட்டு இருக்கு.
ம். எஸ். ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து கசின்ஸுங்க. அங்கே உள்ள அராப்ஸும் ஜியூஸும் வந்து தேர் கசின்ஸ். நீங்கள் ஓல்டு டெஸ்டமெண்ட் சொல்லுவாங்க, பழைய ஏற்பாடுன்னு சொல்லியிருக்கேன். அந்த இதில் கிறிஸ்துமத்தில் வந்து ரெண்டு உண்டு, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு.
ஆமாம்.
புதிய ஏற்பாடுங்கிறது கிறிஸ்துநாதர் வந்ததுக்கப்புறம், பழைய ஏற்பாடுங்கிறது அவர் காலத்துக்கு முன்னாடி.
ஆ.
அது பார்த்தீங்கன்னா அதுவும் இவங்க குரான்ல வந்து இவங்க எழுதியிருக்கிறதும், இவங்களுடைய மத நூல்களில் எழுதியிருக்கிறதும், முஸ்லீம்கள் மத நூல்கள் எழுதியிருக்கிறதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இவங்க ஆபிரகாம்னு இவங்க சொல்றத முஸ்லீம்கள் வந்து இப்ராஹிம்னு சொல்றாங்க. இது மாதிரி நிறைய சொல்லலாம். கசின்ஸ் ரெண்டு பேர் வந்து பிரதர்ஸ் ரெண்டு பேர் சண்டை போட்டு ரெண்டு பேர் வெளியில போனாங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சுதான் இவங்க வேற வேற கிளையா போனதை பத்தி எழுதியிருப்பாங்க. இதனால இது வந்து ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேற்றுமைகள், அதன் காரணமாக கிளர்ந்த போராட்டங்கள் இதெல்லாம்.
ம்.
ஆனால் இந்த யுகத்துல வந்து ரெண்டு பக்கமுமே வந்து நல்லது நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் பேசுறதுக்கு. ஆனால் வல்லரசுகள் அதை வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேல் அங்கே இருக்கிறது அமெரிக்காவுக்கு பல விதத்துலேயும் வந்து பெரும் துணையாக இருக்கு. ஒரு கேந்திரம் அங்கே இருக்கணும். அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு கண்டத்துலையும் முக்கியமான இடத்துலலாம்.
ம்.
அந்த காலத்துல வந்து மொரிஷியஸ் வந்து எதுக்கு பிடிச்சாங்க பிரிட்டிஷ் பீப்புள் வந்து? ஏன்னா இந்தியன் ஓஷன் கமாண்ட் பண்ணணும்னா, கண்ட்ரோல் பண்ணணும்னா மொரிஷியஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால பிரெஞ்சு கண்ட்ரோல் அது இருந்துச்சு.
ம்.
இவங்க போய் அவங்ககிட்ட பிரெஞ்சு வியாபாரிகள் தான் பெரிய பெரிய சுகர் ஃபேக்ட்ரிலாம் வச்சிருந்தாங்க. இவங்க அந்த வியாபாரிகிட்ட என்ன சொன்னாங்க, நாங்கள் உங்கள் வணிகத்தில் தலையிடவே மாட்டோம், எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி மட்டும்தான் வேணும்.
ம்.
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அவங்க நினைச்சாங்கன்னா போர்க்கப்பல் அங்கே நிப்பாட்டி வைக்கணும், அது மட்டும்தான் எங்களுக்கு வேணும்.
ம்.
நீங்கள் உங்கள் சொத்தை அத்தனை எடுத்துக்கிட்டு பிரான்ஸுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, போங்க.
ம்.
அல்லது இங்கேயே இருந்துக்கிட்டு தொடர்ந்து வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நாங்கள் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டோம், நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து நோக்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தது.
ம்.
எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் மொரிஷியஸ் மேலே இருக்கணும். அதே மாதிரி டீகோ கார்சியா மேலே ஏன் எல்லாரும் இவ்வளோ தூரத்துக்கு கவனம் செலுத்துறாங்க? அது மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து மேற்கத்திய சக்திகளுக்கு வந்து அது ரொம்ப தேவையானதாக இருக்குது.
ம்.
அதை அவங்க என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அதனால தான் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான சண்டைகள்லாம் ஓயாமல் இருக்கிறது காரணம் சம்மந்தப்பட்டவங்க இல்லை, சம்மந்தப்படாதவங்க வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறது அல்லது அவங்கள தூண்டி விட்டுட்டு இருக்கிறதுனால தான்.
ம். ம். உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அதனால என்னைக்கு வந்து போரில்லா புது உலகம் வரும்னு தெரியாது.
இதுவ எஸ் சார். இதுவரைக்கும் முப்பத்தி நான்காயிரம் பேர் வந்து அ பாலஸ்தீனம் தரப்புல இருந்து இறந்து போயிருக்கிறாங்க, கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இறந்து போயிருக்கிறார்கள் சொல்றது சரியான வார்த்தை இல்ல. அதுல பெரும்பாலும் அ கிட்டத்தட்ட பத்தாயிரம் பக்கம் குழந்தைகளும், பெண்களுமான எண்ணிக்கையே அப்படி இருக்குது. போர் என்பது சாதாரண மக்களையும் நிறைய பாதித்திருக்கிறது. சர்வதேச அமைப்புகளின் தோல்வி இதுல இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுமா சார்?
ஐநாவாகட்டும், மத்த அமைப்புகளாகட்டும், இதுல எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்காங்களா?
முதல்ல
இல்ல செய்வதற்கு அவர்கள்
முதல்ல லீக் ஆஃப் நேஷன்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து யுனைடெட் நேஷன்ஸ்னு சொல்லி இதை கொண்டு வந்தாங்க.
ம்.
எனக்கு என்ன நல்லா நினைவு இருக்குது, இதை காஷ்மீர் பிரச்சனையை வந்து இன்னும் ஒரு நாள் டைம் கொடுத்துருந்தா நம்முடைய ஃபோர்ஸஸ் வந்து கம்ப்ளீட்டாக காஷ்மீரை வந்து லிபரேட் பண்ணியிருப்பாங்க, இந்தியா பக்கம் கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
அந்த ஒரு நாள் டைம் கொடுக்காம உடனடியாக வந்து பாகிஸ்தானோட டிசைன் உலகத்துக்கு தெரியட்டும், அவங்க தான் இந்த மாதிரி ஆக்கிரமிச்சு தெரியட்டும்னு சொல்லி நினைச்சாரோ என்னமோ பண்ணிட்டு ஜவஹர்லால் நேரு வந்து unilateral unilateral ceasefire declare பண்ணிட்டு விஷயத்தை வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு ரெஃபர் பண்ணுவோன்னு சொன்னார். அந்நியாரம் பட்டேல் சொன்னது from Curzon to Nehru and after அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, ஒரு பத்திரிகையாளர் எழுதுற நூல்.
ம்.
அதில் அவர் குறிப்பிட்டிருக்கார். அந்நேரம் வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு அனுப்புவோன்னு சொல்லி சொன்ன உடனே நேரு சொன்ன உடனே பட்டேல் என்ன சொன்ன வார்த்தை, why should it be sent to that insecurity council அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் சொன்ன வார்த்தை என்ன, செக்யூரிட்டி கவுன்சில் வந்து நமக்கு வந்து எந்த விதமான நியாயமும் கிடைக்காது, International politics is amoral in nature, அங்கே வந்து நீதி நேர்மைன்னு பார்க்க மாட்டாங்க, அவங்களுடைய வசதியை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சரியாக கணிச்சார்.
ம். ம்.
அதனால இன்னைக்கு வரைக்கும் பல பேர் தெரியும், இன்னைக்கு வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து யூஎன் அப்சர்வர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓ!
அவங்களுக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய் யூஎன் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
நல்லா ஜாலியாக அந்த மாதிரி ஒரு இடத்துல வருஷக்கணக்கில் இருக்குன்னு எவ்வளோ பெரிய வசதி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள்.
ம்.
The sensitivity of the human civilization is getting eroded. ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி.
ம். ஓகே. சார், நண்பர்களுடைய சில கமெண்ட்ஸ் மட்டும் இருக்கு சார். அதுவும் உங்களுடைய பார்வைக்கு.
ம் போடுங்க.
கேரளத்துல இடதுசாரிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு ஜெயக்குமார் ஆர்விஎஸ் கேட்டிருக்காரு சார்.
கிடைக்கும் ஒன் ஆர் டூ சீட்ஸ் அதிகப்படலாம் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே அவங்க ஆட்சியில் இருக்காங்க அங்கே, சட்டமன்ற இதில் மாநிலத்தில் அவங்க ஆட்சியில் இருக்காங்க.
ம்.
மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும்போது கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கும்.
ஆ.
ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
Okay, okay. இன்றைக்கு வந்து விவிபேட் தொடர்பான வழக்குல அ தீ தீர்ப்பு வர இருக்கிறது. நீங்கள் ஜோசியம் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா தீர்ப்பின் போக்கு எப்படி இருக்கும்னு ஏதாவது க எதிர்பார்ப்பு இருக்கா சார்?
நான் சொல்ல வேண்டியதில்லை, ஜட்ஜஸே சொல்லிட்டாங்க. ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்கன்னு படிச்சு பாருங்க, அவங்களே சொல்லிட்டாங்க போக்கு எப்படி இருக்கும்.
எஸ். ம். Jenraam சார் தொடர்பா நிறைய கேள்விகள் வருது. அ சார் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாரு. சார் புதிய தலைமுறையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் உங்களுடைய இது ஏற்கனவே அவர் ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் புதிதாக திரும்பவும் அ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு புரிதலுக்காக.
ஆ, மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. அ தேர்தல் தொடர்பா நிறைய பேசி
நீங்க அடுத்து கேப்டன், இந்த பாருங்க, கேப்டன் என்ன எழுதுறாருன்னு கொஞ்சம் கூ- கூர்மையா கவனிங்க. நேத்து ஏதோ சில நல்ல கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி விவாதிக்காம விட்டோம்.
ஓ.
ஆஹ் அ- அடுத்த கேப்டன் என்ன எழுதுறான்னு கொஞ்சம் சீரியஸா பார்ப்போம்.
ஓகே, ஓகே சார்.
சரி, இப்போ இப்போ என்ன எழுதியிருக்காரு?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
Subjugation refers to the practice of substituting one party for another in a legal setting.
Practice of legal sir.
I thought it applied to
Apply to insurance.
insurance. <laughs> எங்க இருந்தா இவருக்கு இப்படி நல்ல கொட்டேஷன் கிடைக்குதுன்னு தெரியல. படக்கு படக்குன்னு போட்டுறேன்.
<laughs> ஆமா, ஆமா, ஆமாங்க சார். மிக்க நன்றி சார். அ jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.